அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் அமைஞ்சிருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மதுரை பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரோடுக்கும் வந்துட்டு பாதை வர மாதிரி முகப்போடு அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி ரெண்டு சைடுமே கேட் போட்டிருக்காங்க. எந்த சைடு எந்த ரோடுக்கு வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக 30 சென்ட் இருக்குது. இந்த பிளாட் வந்து ரெண்டு சைடும் ரோடு முகப்பு வர மாதிரி அமைஞ்சிருக்கிறங்காட்டிக்கு ஒரு கல்யாண மண்டபம் இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அது மாதிரி கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் வந்து இருக்கும். மொத்தமாக 30 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 30 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.